பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
புவிசார் அரசியல் சூழ்நிலை தொடர்ந்து சவாலாக மாறி வருவதால் அமெரிக்கா தனது அணு ஆயுதங்களை நவீனப்படுத்த உள்ளதாக தேசிய அணு பாதுகாப்பு நிர்வாகம் அறிவித்துள்ளது. அமெரிக்க பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் அணு விதிமுறைகளை மீறும் நடவடிக்கைகளில் ரஷ்யா அடிக்கடி ஈடுபட்டு வருவதாகவும், அடுத்த பத்து ஆண்டுகளில் சீனா அமெரிக்காவிற்கு நிகராக அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் என்றும், வடகொரியா தொடர்ந்து அணு ஆயுத சோதனைகளை குறிப்பிடத்தக்க வேகத்தில் நடத்தி வருவது மற்றும் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஈரான் தனது யுரேனியத்தை செறிவூட்டி வருகின்றன காரணத்தினால் புவிசார் அரசியல் சூழல் மோசமடைந்து வருகிறது. இதனால் சர்வதேச பாதுகாப்பை உறுதி செய்ய அணு ஆயுதங்கள் பக்கபலமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அணு ஆயுதங்களின் ஆயுட்காலங்களை நீட்டித்து நவீனப்படுத்தும் செயல்முறை நடந்து வருவதாக அறிக்கை தெரிவித்துள்ளது. உலகளவில் அச்சுறுத்தல் அதிகரித்து வருவதால் அமெரிக்கா நவீனமான மற்றும் தேவைக்கு ஏற்ப அணு ஆயுத திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது.